நண்பர்களுக்கு வணக்கம். நாம எல்லாம் எப்ப இடம் வாங்கி வீடு கட்டுறதுன்னு யோசிக்கிறவங்களுக்காகவே மிக குறைந்த விலையில் டிடிசிபி ரேரா அப்ரூவல் உள்ள, மேலும் நான்கு கிராம் தங்க நாணயங்களுடன் அனைத்து வசதிகளும் நிறைந்த வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. எங்கன்னு தெரிஞ்சுக்க தொடர்ந்து வீடியோவை பாருங்க. அப்படியே நம்ம Kaani nilam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் ஆன் பண்ணிக்கங்க. உங்களிடம் விற்பனைக்கு உள்ள வீடு, இடம், தோட்டம் இருந்தா நம்ம Kaani nilam சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். திருச்சிக்கும் புதுக்கோட்டைக்கும் இடையே உள்ள கீரனூரின் அருகே பஸ் போகிற ரோட்டில் அமைந்துள்ள மனைப்பிரிவு ஜெய்நகர். ஜெய்நகர் மனைப்பிரிவு பற்றி ஆருத்ரன் லேண்ட் டெவலப்பர்ஸ் கம்பெனியின் அசிஸ்டன்ட் டைரக்டர் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
ஹாய் வியூவர்ஸ், Kaaninilam YouTube channel இருந்து நான் உங்கள் சூர்யா பேசுறேன். திருச்சிக்கும் புதுக்கோட்டைக்கும் இடையில உள்ள கீரனூருங்கிற மெயின் சிட்டில இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிராவல் டயத்துல உண்டாயிருக்க நம்ம ஏஎல்டி ஜெயநகரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏஎல்டி ஜெயநகரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்ரோட் ப்ராஜெக்டாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம லோ பட்ஜெட்டுக்கே ப்ராப்பரான டிடிசிபி பிளஸ் ரெரா அப்ரூவல் வாங்கி சுற்றிலும் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பத்தி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஆமாங்க, நம்ம ஜெய்நகர் மிகவும் குறைந்த விலையில் போடப்பட்ட மனைப்பிரிவு. நாம எல்லாம் இடம் வாங்கி வீடு கட்ட முடியுமா என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்காகவே போடப்பட்ட மனைப்பிரிவு மிக குறைந்த விலையில் எல்லா வசதியும் நிறைந்த சிறப்பான இடமாக நம்ம ஜெய்நகர் மனைப்பிரிவு இருக்கு. நாம திருச்சியிலிருந்து ஜெய்நகர் போகிறோம் என்றால் முதல்ல டிவிஎஸ் டோல்கேட், அடுத்து திருச்சி சர்வதேச விமான நிலையம் வரும். திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை ரோடு இப்ப இரண்டு வழிச்சாலையாக உள்ளது. ஆனால் இந்த ரோட்டை நான்கு வழிச்சாலையாக போட போறாங்க. அடுத்து மாத்தூர் ரிங் ரோடு வரும். சிறிது தூரத்தில் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் வரும். அடுத்து இந்திய மேலாண்மையியல் நிறுவனம், அதாவது iim Trichy. அடுத்தது Keeranur tollgate, Mookambigai engineering college. அடுத்தது நம்ம கீரனூர் பிரிவு சாலையில் சென்றால் கீரனூர் நகரம் வந்துவிடும். கீரனூர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் முக்கிய வருவாய் தரக்கூடிய பேரூராட்சி. கீரனூரிலிருந்து மற்ற நகரங்களை இணைக்கின்ற இணைப்பு சாலைகள் அதிகமாக உள்ளது. அந்த சாலைகளில் நிறைய கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களுக்கான முக்கிய நகரமாகவும் இந்த கிராமங்களுக்கு தேவையான அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய மிக முக்கிய நகரம் கீரனூர். மேலும் கீரனூரில் அனைத்து அரசு அலுவலகங்கள், சிறந்த பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் மருத்துவமனைகள், வணிக நிறுவனங்களும் நிறைந்த பகுதி. பேருந்து நிலையம், ரயில்வே ஸ்டேஷன் போன்ற அனைத்து வசதிகளும் நிறைந்த ஊர். இது கீரனூரின் கடை தெரு.
கீரனூரின் பஸ் ஸ்டாண்ட். அடுத்து கீரனூரிலிருந்து ஆதனக்கோட்டை போகிற ரோடு. இதில் நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம ஜெய்நகர் மனைப்பிரிவு உள்ளது. இந்த ரோட்டில் கீரனூரின் தாலுகா அலுவலகம், கோர்ட், பத்திரப்பதிவு அலுவலகங்கள் உள்ளன. மேலும் இந்த ரோட்டில் புகழ்பெற்ற ஒடுகம்பட்டி தர்கா, இதன் வழியாக குன்றாண்டார் கோவில், செங்கிப்பட்டி, ஆதனக்கோட்டை போன்ற ஊர்களுக்கு போகிற முக்கியமான ரோடு. அதனால் இந்த ஊர்களுக்கு அதிகமான பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்த பேருந்துகள் ஜெய்நகர் மனைப்பிரிவு வழியாகத்தான் செல்கிறது. இதுதான் நம்ம ஜெய்நகர் மனைப்பிரிவு. கீரனூரிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்திலும் திருச்சியிலிருந்து ஜெய்நகர் சரியாக முப்பது கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. ஜெய்நகர் மனைப்பிரிவை சுற்றிலும் காம்பவுண்ட், இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு வசதி செய்யப்பட்டுள்ளது. மனைப்பிரிவுக்குள் போடப்பட்டுள்ள ரோடுகள் முப்பத்தி மூன்று அடி மற்றும் நாற்பது அடி ரோடுகள். அறுபது அடியில் சுவையான குடிநீர் உள்ளது. ஜெய்நகர் முழுவதும் மின்சார வசதி, ஒவ்வொரு மனைக்கும் மின் கம்பங்கள், மேலும் தெருவிளக்குகள் உள்ளன. மனைப்பிரிவுக்குள் மரங்கள் நடப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன. மேலும் ஜெய்நகருக்குள் சிறந்த முறையில் பராமரிக்கப்படும் பூங்கா, குழந்தைகள் விளையாட்டு மைதானம் அமைக்கப்பட்டுள்ளது. ஜெய்நகர் மனைப்பிரிவில் இரண்டு வீடுகள் கட்டப்பட்டு வருகின்றன. மேலும் மனை வாங்கியவர்கள் வீடு கட்ட ஏற்பாடு செய்து வருகின்றனர். ஜெய்நகரில் நூறு மனைகள் உள்ளன. அறுநூறு சதுர அடியிலிருந்து மூவாயிரம் சதுர அடி வரை மனைகள் உள்ளன. இவ்வளவு வசதிகள் நிறைந்த ஜெய்நகரில் ஒரு சதுர அடியின் விலை முன்னூத்தி இருபத்தி ஐந்து முன்னூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய். மேலும் டிடிசிபி ரேரா அப்ரூவல் உள்ளதால் உடனடியாக வீடு கட்டி குடியேற முடியும். பதினைந்து நாட்களுக்குள் பத்திரம் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு பத்திரப்பதிவு மற்றும் பட்டா இலவசமாக செய்து தரப்படுகிறது. மேலும் நான்கு கிராம் தங்க நாணயமும் தரப்படுகிறது. உடனடியாக வீடு கட்டவும் முதலீடாக மனை வாங்கவும் சிறந்த இடம். இவ்வளவு சிறப்பான இடத்தை உடனே வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? உடனே ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு போன் பண்ணி உங்களுடைய சிறப்பான மனையை தேர்ந்தெடுங்க. வீடியோவிற்கு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ நிறைய பேருக்கு தேவையானதாக இருக்கும். முடிந்தவரை ஷேர் செய்யுங்க. நன்றி.